திருப்பூரில் தன்னுடைய பிறந்த நாளில் பொதுமக்களுக்கு இலவசமாக அவசர பூர்த்தியை வழங்கிய இந்திரா சுந்தரம் அறக்கட்டளை நிறுவனர் திருப்பூர் காங்கேயம் சாலை ராக்கியாபாளையம் அருகே வசித்து வருபவர் இந்திரா சுந்தரம் இவர் தன்னுடைய கணவர் சுந்தரம் அவர்களின் நினைவாக இந்திரா சுந்தரம் என்ற பெயரில் தொண்டு நிறுவனத்தை நடத்தி வருகிறார் இந்நிலையில் தன்னுடைய ஒவ்வொரு பிறந்தநாளன்றும் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார் இந்நிலையில் தன்னுடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் முற்றிலும் இலவசமாக பயன்படுத்தக்கூடிய அவசர ஊர்தியை வழங்க வேண்டும் என்று நீண்ட நாள் கடவாக கொண்டுள்ளார் இந்திராசுந்தரம் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் மருத்துவமனைக்கு செல்ல முடியாத ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தும் வகையில் தன்னுடைய முழு செலவில் வருடம் முழுவதும் இலவசமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடிய அவசர ஊர்தியை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கினார் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசுகையில் கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் மருத்துவமனைக்கு செல்வதற்கு அவசர உர்த்திகளில் செல்லும் பொழுது அவர்களுக்கு பெரும் செலவு ஏற்படுகிறது இதனால் ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தும் வகையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கக்கூடிய அவசர ஊர்தியை தற்பொழுது பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கியுள்ளதாகவும் விரைவில் எமர்ஜென்சி ஐசியு வசதியுடன் கூடிய அவசர ஊர்தியை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்க உள்ளதாகவும் பொதுமக்கள் எந்த நேரத்திலும் அழைத்தாலும் உடனடியாக அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மீண்டும் அவர்களின் இல்லத்திற்கு அழைத்து செல்லும் வரை முற்றிலும் இலவசமாக வழங்கப்படும் என்றும் இதனை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார் இந்த இலவச ஆம்புலன்ஸ் சேவையை பிறந்தநாள் அன்று இந்திரா சுந்தரத்தின் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றி மகிழ்ச்சி அளிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் செய்ததாக செயலாளர் ராஜ முகமது தெரிவித்தார் இன்ஜெக்ட் பண்ணி இன்ஜெக்ட் பண்ணி ஜெயதேமே நீண்ட நாள் கனவு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி மக்களுக்கு வந்து இலவசமா சேவை செய்யணும்னு அது எனக்கு இன்னைக்கு நிறைவேறிச்சு எனக்கு சஸ்பென்ஸா அதை வந்து ராஜா பண்ணி கொடுத்துட்டாரு அது ரொம்ப வருஷ கனவு ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பாத்தீங்கன்னா இந்த அரசு மருத்துவமனைக்கு போறவங்க ரொம்ப முடியாதவங்க மாற்றுத்திறனாளிகள் மெயினா கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அதாவது ஒரு ஆட்டோக்கு கூட பணம் கொடுக்காம பஸ்ல கூட சில பேர் ஏற முடியாம இருக்காங்க எல்லாம் பார்க்கும்போது நான் நிறைய கண்ணால பாத்துருக்கேன் இப்போ கூட ஒரு ஒரு பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டி ரெண்டு ஃபெயிலியர் அவங்க இருக்கிறதுக்கும் அந்த பஸ்ஸுக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்தா பஸ் ஏறணும் அவங்களால அது முடியல ஆட்டோ கூட காசு கொடுக்க முடியல அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி இலவசமா டிரைவரும் இலவசமா நம்ம பெட்ரோல் நம்ம தான் ஏ டு செட் எல்லாமே அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு திரும்பி வந்து அவங்க வீட்ல கொண்டு வந்து விடுற வரைக்கும் எல்லாமே நம்ம இலவசமா பண்ணணும்னு சொல்லி நான் முடிவு பண்ணி வச்சிருந்தேன் அது இன்னைக்கு ஆரம்பம் ஆயிடுச்சு இது திருப்பூர் ஃபுல்லா கண்டிப்பா இது நடக்கும் இது முதல் கட்டம் அடுத்தது பாத்தீங்கன்னா இத விட ஒரு மிகப்பெரிய இது வாங்கி ஏ டுட் வசதி பண்ணி ஒரு பெரிய ஆம்புலன்ஸ் வாங்கி விடணும்னு ஐசியோட ஒரு பெரிய ஆம்புலன்ஸ் விடணும்னு என்னோட ஆம்பிஷன் கண்டிப்பா கர்ப்பிணி பெண்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம சர்வீஸ் இருக்கு நாங்க டிரைவர் போட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் பண்ணுவோம் டிரைவருக்கும் போறவங்க வந்து டிரைவர் கேட்டா கூட அதை கொடுக்க கூடாது உங்களுக்கு அவங்க அப்படி இருக்கவங்க கிட்ட கண்டிப்பா கம்ப்ளைண்ட் பண்ணலாம் ஒரு பைசா கூட வாங்க கூடாதுங்கிறது எங்களோட இந்திரா சுந்தரம் தங்க நாங்களோட ஆசை அது நிறைவேறும் கண்டிப்பா இன்னையில இருந்து அது நிறைவேறிடுச்சு எங்களை கண்டிப்பா எங்களுக்குன்னு ஒரு நம்பர் அதுல போட்டிருக்கோம் அதை தொடர்பு கொள்ளலாம் டைம் நாங்க வந்து எங்க வீடா இருந்தாலும் அந்த வீட்டுல வந்து கூட்டிட்டு போயிட்டு திரும்பி அகைன் கொடுந்து நாங்கள் வீட்டுல விடுற வரைக்கும் நாங்கள் அதுக்கு உறுதுணையா நாங்க கண்டிப்பா இருப்போம் நன்றி